கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எப்படி ஒட்டுமொத்த இந்த தேசத்தை ஒரு மொழி வழியாகவும் ஒரு மத வழியாகவும் பலதரப்பட்ட மதங்கள் இனங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உலகத்திற்கே இந்தியாவினுடைய ஜனநாயக நாடுகளிலே இந்தியாவிற்கென்று ஒரு தனித்துவ மகத்துவம் இருக்கிறது என்று சொன்னால் அது பலவேற்பட்ட மதங்கள், மொழிகள், பல ஜாதிகள் என்று பிரிந்து வாழ்ந்தாலும் இந்தியர்களாக ஒன்றுபட்டு வாழக்கூடிய இந்த நிலைதான். அந்த நிலைக்கு உழை வைப்பது போன்ற கொள்கை சித்தாந்தங்களை கொண்ட பிஜேபியினுடைய ஒரு அவர்களுடைய ஆட்சியோ அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களோ தமிழகத்திலே வேரூன்றி விடக்கூடாது என்பதற்காகத்தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரித்து அந்த சித்தாந்தத்தை எதிர்த்து அவர்களுடைய சித்தாந்தத்தால், குறிப்பாக RSS சித்தாந்தத்தால் பாஜகவினுடைய நிலை இங்கே வேரூன்றுமேயானால் எதிர்காலத்திலே நமக்கான அடையாளம், நமக்கான மொழி, நமக்கான இந்த மண் நம்மைக்கு இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு அபாயத்தை மக்களிடத்தில் எடுத்து சொல்லி நான் தேர்தல் வேலைகளை செய்தேன். அந்த அடிப்படையிலே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நமது தமிழர்களுடைய இந்த மாநிலத்தினுடைய சுய உரிமையும் மாநிலத்தினுடைய சுயாட்சியும் நமது மொழி, மக்கள் சார்ந்த கல்வி, பொருளாதாரம், வளர்ச்சி அனைத்து திட்டங்களுக்கும் ஒரு நிலைப்பாடில் உறுதியான நிலைப்பாடை ஏற்று மக்களுக்கான ஒரு நல்லாட்சியை வழங்குவதற்கு குறிப்பாக பிஜேபி எதிர்த்து இந்த இந்தியாவிலே இன்றைக்கு மிக மிக வலுவான ஒரு சூழ்நிலையிலே அத்தனை சவால்களையும் எதிர்த்து சமாளித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக, ஒட்டுமொத்த இந்தியாவுமே உற்று நோக்கக்கூடிய ஒரு முதல்வராக இன்றைக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த நிலையில் இவர்களுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்குலத்தோர் புலிப்படையினுடைய ஆவல்.
சார், கடந்த தேர்தலில் போட்டியிடல, இந்த தேர்தலில் போட்டியிடறதுக்கு வாய்ப்பு கேட்டிருக்கீங்களா?
நீங்க அதை சட்டமன்ற
தேர்தல் அரசியல் என்பது மக்களுக்கானது தான். அந்த மக்களுக்கான அந்த அரசியலை தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பதன் மூலமாக நமக்கு ஜனநாயக அடிப்படையிலே சட்டமன்றத்திலே நமது கோரிக்கைகளை நான் சார்ந்த என் சமூகம் சார்ந்த மக்களுடைய அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமான கோரிக்கைகளை வலியுறுத்த முடியும் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதை ஒரு தோழமை கட்சியாக பாராளுமன்ற தேர்தலிலே நான் செய்த பணிகளை உற்று நோக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிச்சயமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே அதற்கான முக்கியத்துவத்தையும் அதற்கான அங்கீகாரத்தையும் நிச்சயமாக வழங்குவார் என்று நான் நம்புகிறேன்.
எத்தனை சீட்டு கேட்பீங்க சார்? எத்தனை சீட்டு?
எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதானே. ஏற்கனவே நான் ஒருத்தன் போட்டி போட்டு அம்மா கிட்ட சீட்டு வாங்கி சட்டமன்ற தேர்தலாக ஜெயித்தேன். உங்களுக்கு திருவாடனை தொகுதியில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நேரடியாக தேர்தலை சந்தித்து இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்ற முதல் நபரே நான் தான். அதுக்கு முன்னாடி 1980 எம்ஜிஆருடைய ஆட்சி கலைக்கப்பட்ட காலத்தில் நடந்த இடைத்தேர்தலில் தான் உங்களுக்கு முதன் முறையாக இங்கே இரட்டையிலேயே ஜெயிச்சிருக்கு. அதனால் என்னுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன என்பது எல்லாருக்குமே தெரியும்.